அப்பா பிரச்சனை எப்போ சால்வ் ஆகும்? அப்பா அப்பா பிரச்சனை எப்போ சால்வ் ஆகும்? அப்பா.
அது சால்வ் ஆயிடுது, அது சால்வ் ஆயிடுது. என்ன என்ன தேதி? பத்தாம் தேதி பத்தாம் தேதி பத்தாம் தேதி சால்வ்.
பத்தா பதினொன்று பதினொன்று.
பதினொன்று பதினொன்று சால்வ் ஆயிடுச்சு, சால்வ் ஆயிடுச்சு.
எல்லா எல்லா தொண்டர்கள் அதையும் எதிர்பார்க்கிறாரு.
ஏங்க தெலுங்குல சொல்லுங்க.
ఇప్పుడు అయ్యా చెప్పేది పదో తారీఖు పదకొండో తారీఖు సాల్వ్ అయిపోయా.
கொஞ்சம் இருங்க. கன்னடத்தை கன்னடத்தை சொல்லுங்க, சொல்ல கன்னடத்தை சொல்லுங்க.
ಹನ್ನೊಂದನೇ ತಾರೀಕಿಗೆ ಇದು ಸಾ ಒಂದು ಮೂವಿಗೆ ಬಂದಿದೆ ಅಂತ ನಮ್ಮ ಅಧ್ಯಕ್ಷ ಹೇಳಿದರು.
இல்ல சார்,
அவசியம் தேவை. இப்போ சேலத்துக்கு விமான நிலையம் வேணும்னு சொன்னாங்க, அது அங்கே அமைச்சாச்சு சேலத்தை. அதே மாதிரி இங்கே பெங்களூரை பொறுத்த வரைக்கும் பெங்களூர்ல இருந்து அந்த விமான நிலையத்துக்கு போகிறதுக்கு உள்ளவாவது ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம்.
ஒன்றரை மணி நேரம்.
அதனால இங்கே ஒரு விமான நிலையம் அமைச்சோம்னாக்கா அது மக்களுக்கும் பயன், அதாவது வெளிநாட்டிலிருந்து வரவங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும்.
Metro rail, Hosur metro rail,
Metro rail தேவை, இந்த நகருக்கு தேவை. இந்த நாளுக்கு நாள் இந்த நகரம் வளர்ந்து வருகிறது, மக்கள் தொகையை அதிகரித்து வருகிறது. வெளி மாநிலத்தில் வெளி மாவட்டங்களிலிருந்து இங்கே பிழைப்பை நாடி மக்கள் வருகிறார்கள், இங்கே குடியமர்ந்து விடுகிறார்கள். தினம் வந்து போகிற மக்களும் உண்டு. அதனால அது அவசியம் தேவை என்று அந்த நேரத்தில் சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். இப்போ நீங்கள் ஏதாவது ஏதாவது இல்லை என்ன கேள்வி வேணும்னு சொல்லுங்க.
ஐயா கட்சிக்குள்ள பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு.
Krishnagiri Dharmapuri சேர்த்து இண்டஸ்ட்ரியல் காரிடார், தொழில் பெருவழிச்சாலை
ஆமாம், கிருஷ்ணகிரி தருமபுரி ரெண்டையும் சேர்த்து இண்டஸ்ட்ரியல் காரிடார், தொழில்
காரிடார், பெருவழிச்சாலை.
தொழில் பெருவழிச்சாலை, தமிழில் தொழில் பெருவழிச்சாலை அது அமைக்கணும்ட்டு அது ஒரு நீண்ட நாள் கோரிக்கை, அதுவும் நடக்கும். அதை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இருபத்தாறு எலெக்ஷன் எப்படி?
இப்போ கொஞ்சம் பேசுறது கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. இப்போ உங்களுடைய கேள்வி கணைகள், கேள்வி கணைகள்.
இல்ல சார், கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்கு, அதனால கட்சி வளர்ந்திருக்கதான் செய்யுது, தேயல அப்படிங்கிறது தான் கட்சி தொண்டர்களுடைய நிலைப்பாடு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்குது, அதனால வளர்ச்சியா தான் இருக்குதுன்னு பாக்குறாங்க. தேவையில்லை.
அது
போட்டி போட்டு பண்றாங்க ரெண்டு இதுவும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கட்சி வளர்ந்ததா இருக்குதுங்க. கட்சி நாளுக்கு நாள் வளருது, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இப்போ நாளைக்கு பாருங்களேன் நீங்கள் முனிராஜனுடைய இதை, ஆமாம், ஐயாயிரம் பேர் நாளைக்கு மக்களை கூட்டுறாரு. அது எப்படியாவது என்ன வரணும் வரணும்னாரு. அது உத்தரவு போட்டார், நான் வந்துட்டேன். ஏன்னா அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால என்ன என்ன சொல்றாரு கிராமத்தில் சொல்லுவாங்க, என் மேலே உசுரையே வச்சுன்னு இருக்காருன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி அவர் கிருஷ்ணன் முனிராஜ்.
சார், இருபத்தாறு எலெக்ஷன் எப்படி சொல்றீங்க?
இருபத்தி ஆறு எலெக்ஷன் அது வரும், நடக்கும். எலெக்ஷன் கமிஷன்லாம் வந்து அந்த மக்கள் ஓட்டு போடுவாங்க, எண்ணுவாங்க. எலெக்ஷன் எலெக்ஷன் இவர் ஜெயிக்கிறாரு, அவர் அவர் தோத்தாருன்னு அறிவிப்பார், அவ்வளவுதான்.
நம்ம கட்சி யாரோ, நம்ம கட்சி எந்த கூட்டணி இருக்கும்?
அது விரைவில் தெரியும். விரைவில் நான் அறிவிப்பேன். எனக்கு அந்த அதிகாரத்தை பொதுக்குழு கொடுத்துருக்குது.
விஜய் விஜய் திருச்சியில பிரச்சார பயணத்தை துவங்கியிருக்கார்.
விஜய் விஜய் நடிகர் விஜய் வந்து பிரச்சார பயணத்தை வந்து தொடங்கியிருக்காரு.
சரி,
திருச்சியில இருந்து துவங்கினா எல்லாம் வந்து இந்த நல்லபடியா நடக்கும், திருப்புமுனையா நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. லட்சக்கணக்கான பேர் திரண்டு இருக்காங்க.
இது அவருடைய கருத்தை சொல்றாரு. என்ன அதில் என்ன தப்பு? அவருடைய கருத்தை சொல்றார். என் கருத்தை நான் இங்கே சொல்லிங்கிறேன் உங்க முன்னால. நான் பயந்து பயந்து உட்காந்துங்கிறேன். என்னென்ன கேள்வி கேட்பீங்களோ, என்னென்ன கேள்வி கணை கணைகள் வருமோ அப்படின்னு பயந்து பயந்து உட்காந்துருவோம். எதாக இருந்தாலும் எந்த கணைகள் வந்தாலும் பக்கத்தில் முனிராஜ் இருக்காரு, அப்படி திருப்பி விட்டுருவோம். கணைகளை அப்படி திருப்பி விட்டுரும். இந்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா கௌரவ தலைவர் இருக்கார், அவர் அப்படி திருப்பி விட்டுரும். அதனால எனக்கு ஒன்றும் பயம் இல்லை.
இந்த பிரச்சார பயணங்கள்ல பாத்தீங்கன்னா பிரச்சார பயணங்கள்ல இப்ப நிறைய எதிர்கட்சி தலைவர் விஜய் இந்த மாதிரி எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஆளுங்கட்சிக்கு கூட்டணிக்கு வந்து சிறப்பு அனுமதி கொடுக்காங்க, எதிர்கட்சிகளுக்கு வந்து கட்டுப்பாடுகள் அதிகமா விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தமிழக அரசு நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர் வந்து குற்றம் சாட்டியிருக்காரு.
அவர் கருத்தை சொல்லியிருக்காரு. உங்க கருத்து என்னவோ அதுதான். வேற கேள்வி நல்ல கேள்வியா கேளுங்க.
விவசாயிகள் சொல்றதெல்லாம் முழு முழுசும் நூற்றுக்கு நூறு உண்மை. விவசாயம் விவசாயிகள் பாதிக்கப்படுவது, விவசாயம் பாதிக்கப்படுவது உண்மை.
இருபத்தி ஏழு வருஷம், இருபத்தி ஒரு வருஷம் வேளாண்மை
இருபத்தி ஓரு ஆண்டு காலமாக, இருபத்தி ஒன்று ஆண்டு காலமாக வேளாண் நிழல் நிதி நிதிநிலை அறிக்கை, வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கை, ஷேடோ பட்ஜெட் ஃபார் அக்ரிகல்ச்சர், இது இந்தியாவில் எந்த கட்சியும் போடாத ஒன்று. நாங்கள் போட்டோம், போட்டுன்னு வரோம், வருஷம் வருஷம் போடுறோம். அதை நீங்கள் இணையத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இப்படி ஒரு கட்சியா, இப்படி ஒரு பட்ஜெட்டா, ஐயோ அருமையாக இருக்கு, அருமையாக இருக்கு, அருமையாக இருக்கு அப்படின்னு நீங்கள் எங்களை மெச்சுவீங்க. சில பேர் மெச்சுவாங்க, சில பேர் ரொம்ப பேசாமல் இருந்துருவாங்க.
வேளாண் சிறப்பு பொருளாதார இந்த போராட்டம் பண்ணீங்க ஐயா.
ஆமாம், வேளாண் சிறப்பு பொருளாதார மண்டலத்துக்காக இங்கே நான் போராட்டம் பண்ணோம். எத்தனை போராட்டங்கள் இந்த இந்த மாவட்டத்தில் நான் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ ஏதாவது ஒரு போராட்டம் சொல்லுங்க, நான் பண்ணுறேன்.
கெலவரப்பள்ளி அணையில வந்து ரசாயன கழிவுகள் தொடர்ந்து நீட்டிச்சே இருக்கு. அது பத்தி போராட்டம் அதுக்கு.
ஆமாம், அது ஒரு போராட்டம் பண்ணணும்.
சார், அப்பா பையன் எப்போ சால்வ் ஆகும்?
அப்பா பிரச்சனை எப்போ சால்வ் ஆகும்? அப்பா அம்மா
அது சால்வ் ஆயிடுது, அது சால்வ் ஆயிடுது. என்ன என்ன தேதி? பத்தாம் தேதி, பத்தாம் தேதி, பத்தாம் தேதி சால்வ், பதினொன்று பதினொன்று சால்வ் ஆயிடுச்சு, சால்வ் ஆயிடுச்சு.
பத்தா பதினொன்று பதினொன்று
எல்லா எல்லா தொண்டர்களும் அதையும் எதிர்பார்க்கிறாரு.
ஏங்க தெலுங்குல சொல்லுங்க,
ఇప్పుడు అయ్యా చెప్పేది పదో తారీఖు పదకొండో తారీఖు సాల్వ్ అయిపోయా.
கொஞ்சம் இருங்க. கன்னடத்தை கன்னடத்தை சொல்லுங்க, சொல்ல கன்னடத்தை சொல்லுங்க.
ಹನ್ನೊಂದನೇ ತಾರೀಕಿಗೆ ಇದು ಸಾ ಒಂದು ಮೂವಿಗೆ ಬಂದಿದೆ ಅಂತ ನಮ್ಮ ಅಧ್ಯಕ್ಷ ಹೇಳಿದರು.
இல்ல சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்
வேற எந்த மொழியில வேணும் உங்களுக்கு?
தமிழ்ல சொல்லுங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வரப்போகுது, இன்னும் நாட்கள் மாதங்கள் கம்மியா இருக்கு, ஒரு ஆறு ஏழு மாதங்கள் இருக்கு.
இல்ல சார்.
ஆமா,
இந்நிலையில கட்சிக்குள்ள இவ்வளவு பிளவுகள் இருந்தா ஓட்டுகள் சிதறும் இல்லையா? இப்ப இன்னைக்கு கூட இந்த பேனர் பிரச்சனை ஒண்ணு உங்களுக்கு நாலேஜுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குரூப் இந்த குரூப் பிரச்சனைகள் போயிருக்கு. ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா இன்னும் வலிமையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தொண்டர்களுடைய நிலைப்பாடு.
அது ஒரு பக்கம் இருக்குது கண்ணை கண்ணை நான் என்ன சொல்றேன், இது அங்கங்க இந்திய அளவில், உலக அளவில், தமிழக அளவில், அதாவது சிலதெல்லாம் இப்படி நடக்கத்தானே செய்யுது.
ம்.
அதை தடுக்க முடியல இல்லை இல்லை. அதனால அதெல்லாம் போயிட்டே இருக்கும், நல்லது நடந்துனே இருக்கும். ஆ? ஆமாம்,
இப்போ அந்த
தீயவையெல்லாம் அகன்று போகும், நல்லவை மேலே போகும். நல்லவை மேலே போகும், தீயவை கீழே போகும். நீங்க என்ன சொல்றீங்க இதை பத்தி?
உண்மைதான். சார், இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்குது இல்லையா, அதுல வந்து இப்போ போய் முதல்வர் அவர்கள் லண்டன் இங்கெல்லாம் ஜெர்மனிலாம் போயிட்டு வந்தாங்க. அந்த முதலீட்டாளர்கள் அந்த ப- பதினஞ்சாயிரத்தி சில்லற கோடி முதலீடுகள் வந்து ஈர்த்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. எல்லா எதிர்கட்சிகள்ல இருந்து எல்லாருமே வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய பெரிய கோரிக்கையா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்க நீங்க சொல்ற மாதிரி தான் பார்க்குறோம். நல்ல நல்ல தொழிற்சாலைகள்லாம் வரணும், நிறைய வரணும், முதலீடுகள் இங்கே வந்து குவியணும். அதான் விருப்பம், நம்ம விருப்பம், உங்கள் விருப்பம், எல்லாரும் விருப்பம் விருப்பம். அதை முயற்சி செய்துட்டு இருக்காரு முதல்வர். அது நல்லபடியாக நமக்கு வரணுன்றது தான் நம்முடைய எல்லாருடைய நம்பிக்கை, விருப்பம். போதும்னு நினைக்கிறேன்.
அண்ணா அகலமா நில்லுண்ணா. முன்ராஜ் முன்னாடி வேணா. ஆ அப்படி நில்லுண்ணா.